நாம் தமிழர், நாங்கள் தமிழ் தேசிய பாஜகவுக்கு பி டீம். நீ யாரு? இனத்து பேரையே சொல்ல முடியாதபடி ஆக்கிட்டானுங்க. திராவிடம் என்றால் எரிகிறதா என்று கேட்கிறார்கள். தமிழன்னா உனக்கு எரிகிறதான்னு நாங்கள் கேட்கிறோம். தமிழ் தேசியம் என்றால் எரிகிறதா? அப்படித்தான் என்ன நீங்கள் உறுதியாக அவங்க திராவிடத்தோடு நிற்கிறீங்க. முரசொலி அதைத்தான் எடுத்து சொன்னேன். ஸ்டாலினுக்கு பட்டம் தமிழ் தேசிய முதல்வர், தமிழிய முதல்வர். ஏங்க இந்த பட்டம் உங்களுக்கு? முரசொலி எத்தனாம் தேதி? 4/10/2021. 4/10/2021. தமிழ் தேசிய முதல்வர், தமிழிய முதல்வர். முரசொலி இன்னொரு முரசொலியில் பாருங்கள். இது 4/10/2021. 13/9/2001. மு க ஸ்டாலின் எனும் திராவிட அச்சாணி. செப்டம்பர் மாதம் திராவிட அச்சாணி, அக்டோபர் மாதம் அச்சாணி கலண்டு போயிடுச்சு. தமிழ் தேசிய முதல்வர். எதுக்கு இது? இதுதான் கலைஞர் கடைபிடித்த உத்திங்க. அவங்க அப்பா கடைபிடித்த உத்தி. ஒரே நேரத்தில் எதிரெதிரான ரெண்டு முகாம்களில் இருந்து கொண்டு தனக்கு ஆதாயத்தை தேடிக்கொள்வது. ஈழப் போராட்டத்தில் போய் நமக்காக உண்ணாவிரதம் மாதிரி இருந்தார்ல, அதே சமயம் டெல்லி எஜமானர்கள் கோவிச்சு கொள்ளக்கூடாதுங்கிறது ஒரு 2 மணி நேரத்தில் வந்துட்டார்ல திரும்ப. அவன் குண்டு போட்டு கொண்டுகிட்டு இருக்கான். இப்போல்லாம் ரொம்ப பெரிய குண்டு போடுறது இல்லையா, சின்ன குண்டு போடுறேன்னு சொல்லிட்டாங்க. சொன்னாரா இல்லையா? கனரக ஆயுதங்களை பயன்படுத்துவதில்லை, கொல்றது நம்மள. அவன் எப்பவும் போடுற குண்டை தான் போட்டு கொண்டான் தொடர்ந்து அப்படி. ஏன்னா அவர் என்ன சொல்வார் கலைஞர்? நான் இனத்தால் திராவிடன், மொழியால் தமிழன், நாட்டால் இந்தியன். 3 இனம் பேசுகிறவன்ட்டையும் பந்தி போட்டுக்கிறது, 3 பந்தியிலையும் உட்காந்துக்கலாம். அதானே அர்த்தம். நாங்கள் சொல்கிறோம், இனத்தால், மொழியால், நாட்டால், தேசத்தால் தமிழன் தான், வேறெல்லாம் கிடையாது. நீ என்ன வேணாலும் பண்ண. இதிலெல்லாம் சமரசமே பின்வாங்கலே கூடாது. நம்ம இன அடையாளம் இல்லை, செத்து போயிடலாம் இல்லைன்னா. ஆமாம் ஆமாம், இதிலெல்லாம் பின்வாங்கவே கூடாது, எவருக்காகவும் பின்வாங்கக்கூடாது. இதை பேசினாக்க இதை அப்படி இவங்கெல்லாம் என்னமோ சொல்கிறாங்க. அது பாஜகவுக்கு பி டீம். நாம் தமிழர், நாங்கள் தமிழ் தேசிய வீரர்கள், பாஜகவுக்கு பி டீம். நீ யாரு? ஃபிஃப்த் காலம், ஆரியத்தின் 5ஆம் படை, நவீன எட்டப்பர்கள்.
நவீன விபீஷணர்கள். நீங்கள் வந்து எங்களை சொல்கிறீங்களா? நீங்கள் வந்து எங்களை சொல்கிறீங்களா? ஐந்தாம் படை ஆரியத்தினுடைய மறுபக்கம் திராவிடன். ஆரிய உருவாக்கம் என்றான் திராவிட என்ற சொல்லே. இந்த சொல்லுக்காக பல்லு கட்டி கொண்டு நிற்கிறே நீ. தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு தமிழ் மக்களுடைய வாக்கை வாங்கி கொண்டு உறுதியாக சொல்லுகிறேன், திராவிடர் கழகத்தில் உள்ள தமிழர்களும் திமுகவில் உள்ள தமிழர்களும் சிந்திக்கிறார்கள். அப்படியே இருக்க மாட்டாங்க. அவங்க சில வசதிகளுக்காக வாய்ப்புகளுக்காக அந்த கழகங்களில் இருக்காங்க, இருந்து பழக்கப்பட்டு போச்சு. பல பேர் அப்படி தான் இருக்காங்க. இளம் தலைமுறை உங்கள் பக்கமே வராது. இதை புரிந்து கொண்டால். இன மறைப்பு செய்து கொண்டு இங்கே அரசியல் பண்ணாதீங்க. திராவிடத்தை முற்றிலும் கைவிடு. இதில் சமரசமே கிடையாது எங்களுக்கெல்லாம். திராவிடம் அதை பண்ணுச்சு இதை பண்ணுச்சு, இதெல்லாம் வேறு கூட்டத்தில் பேசுவோம். அவ்வளவு ஜாதி சண்டை இங்கே. உங்கள் தோழமை கட்சி விடுதலை சிறுத்தைகள் அவங்க போய் கொடியேற்ற முடியலை ஒரு ஊரில், மோரூரா சேலம் பக்கத்தில் ஊர் பொது இடத்துல மேல் ஜாதிக்காரர்கள்லாம் தங்கள் கட்சி கொடியேற்றிருக்காங்க. ஒடுக்கப்பட்ட மக்கள் சிறுத்தைகள் அவங்க கட்சி கொடியை அங்கே ஏற்றுறதுக்கு அனுமதி இல்லை, அடிக்கிறீங்க அவங்கள. திமுக காரன் சேர்ந்துக்கிட்டே அடிக்கிறீங்க. இதுதான் திராவிடம். ஜாதியை ஒழிச்சிட்டார் பெரியார், எல்லாம் பண்ணிட்டார், எல்லாம் முடிஞ்சு போச்சு. இவ்வளவு ஒரு கலப்பு திருமணத்துக்காக இவ்வளவு படுகொலை நடக்காது தமிழ் இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் உண்டா? சாதி மாதிரி நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது கல்யாணம் பண்ணிட்டு ஓடிடுவாங்க ஊரை விட்டு, தேடி போகிறதில்ல, அத்தோட விட்டுருவாங்க, தொடர்புலாம் போயிடும். ஜாதி மாதிரி கல்யாணம் பண்ணிட்டு போனாக்க விட்டுருவாங்க. இப்போ தேடி போய் கொலை பண்ணுறான் ஒரு ஒருத்தரையும். ஒடுக்கப்பட்ட வகுப்பை சேர்ந்த பையனோ பொண்ணோ அடுத்த ஜாதியில் பிற்படுத்தப்பட்ட ஜாதியில் வந்து திருமணம் பண்ணிக்கிட்டா கொலை. இவ்வளவு அதிக கொலை எங்கே நடக்குது? அதனால் இதையெல்லாம் பேசி நாங்கள் அதை பண்ணோம் இதை பண்ணோம்னு மிகையாக பேசி நம்ம ஆட்களும் வரலாறு தெரியாத ஆட்களும் அது வந்து சரி அப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ, நடக்கிறத பாருங்கள், நடக்கிற நடப்பை பாருங்கள். இதெல்லாம் நம்ம ஓவர்ஹால் பண்ணணும். அதுதான் நம்ம தமிழ் தேசியம், நம்முடைய தமிழ் தேசியம். அப்படிப்பட்ட நிலையில் ஒரு அனைத்து இந்திய தொடர்பு கிடைத்ததுக்கு மகிழ்ச்சி. அதுக்கு நாம் தமிழர் கட்சி தோழர்கள் அதுக்கான முயற்சி எடுத்ததற்கு பாராட்டுக்கள். வந்து இந்த தொடரட்டும். அவர்கள் வந்து அவங்க நல்லா சரியாக பேசுகிறாங்கன்னா நம்மளை விட நல்லா தீவிரமாக துல்லியமாக பேசுகிறாங்க, நல்லா துல்லியமாக பேசுகிறாங்க. ஏன்னா போர்க்களத்தில் இருக்காங்க அவங்க. நாகாலாந்து, பஞ்சாப், திரிபுராலாம் போர்க்களத்தில் இருக்காங்க. இந்த திரிபுரா படிப்பினை மட்டும் எடுத்துக்கிட்டு ஒரு சொல்லிடுறேன். 1949 இந்தியாவில் இணைச்சிருக்காங்க தனியாக இருந்த திரிபுராவை. திரிபுரி மக்கள் தொகை அப்பொழுது 89 விழுக்காடு. இன்னைக்கு அவங்க மக்கள் தொகை, ஒரிஜினல் திரிபுரா மக்களுடைய மக்கள் தொகை 20 விழுக்காடு, 20%.
இந்த அவலம் தமிழ்நாட்டுக்கு வரும். வெளியார மட்டும் இங்கே அனுமதிச்சிங்கன்னா வரும். வர வேண்டாமா, அப்படி வேண்டாமா, அப்படி வேண்டாமா, அவங்க பாவம் ஏழை வெளியிலேருந்து வர்றான். ஐயா, அவன் ஊரில் அவனுக்கு முதல் மந்திரி இல்லையா? அவனுக்கு பிரதமர் இல்லையா? வேலை கேட்டு சோறு கேட்டு அவன் போராட வேண்டியதானே பீகாரில், உத்தரப்பிரதேசத்தில். ஏன் இங்கே வர்றான்? வங்காளிகள் திரிபுராவை ஆக்கிரமித்தார்கள். பங்களாதேஷ் வங்காளிகள் மட்டுமல்ல, மேற்கு வங்க வங்காளிகள். முதலமைச்சராக அவங்க தான் வராங்க. மாணிக் சர்க்கார் மாணிக் சர்க்கார்னு இருந்தார் சிபிஎம்ல நீண்ட நாள். யார் அவர்? வங்காளி. பல பேர் பெரும்பாலும் வங்காளியாக தான் இருப்பாங்க. பங்களாதேஷ் ஒரிஜினல் இப்போ இருக்கிற ஆள் பாஜக காரர் அவர் திரிபுராவில். இந்த நிலை வந்துடும் நமக்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க. இது அலட்சியமாக மட்டும் இருக்காதீங்க. அதுதான் நாங்கள் சொல்கிறோம், ஒத்துழையாமை இயக்கம் கடைபிடிக்கணும். வெளிமாநிலக்காரனுக்கு கடை கொடுக்கக்கூடாது, இந்திக்காரனுக்கு கடை வாடகை கொடுக்கக்கூடாது, அவன் கடையில் பொருள் வாங்கக்கூடாது, அவனுக்கு தங்க வீடு வாடகை கொடுக்கக்கூடாது, அவனுக்கு அவன் இந்த நாட்டில் தங்க அனுமதிக்கக்கூடாது, அனுமதிக்கக்கூடாதுங்க. இல்லைன்னா நீங்கள் தாயத்தை இழந்து போயிருவீங்க. நம்ம திரிபுரா சகோதரி அவர்கள் சொன்னாங்கல்ல, PK அம்மா சொன்னாங்கல்ல, என்ன அவலம் அது, அவங்க மண் அது, அவங்க மண். அவர் நாகாலாந்தில் சொல்கிறார்ல, நாகாஸ், நாங்கள் நாகாலாந்தை மட்டுமா, அதை மணிப்பூராக பிரித்தாங்க. மணிப்பூரில் இருக்காங்க, அஸ்ஸாமில் இருக்காங்க, எங்கெங்கேயோ இருக்கிறாங்க, பல பிரிவுகளை பிரிச்சுட்டாங்க நாகர்களை. நாங்கள் நாகாலாந்தில் இருக்கவங்க மட்டுமல்ல என்று சொன்னாரா இல்லையா? இதெல்லாம் நமக்கு படிப்பினை பாடம். எனவே வெளியார எதிர்த்து இங்கே ஒத்துழையாமை இயக்கம். நம்ம பிள்ளைகளுக்கு தான் 100க்கு 100 வேலை வேணும், போராடணும். நாங்கள் 22ஆம் தேதி வச்சுருக்கோம் தலைமைச் செயலகத்தை, எல்லாரும் சேர்ந்து போராடுவோம், அது பிரச்சனை இல்லை. 22 தலைமைச் செயலகத்தில் எல்லாருமே சேர்ந்து போராடலாம். கடை அன்றாட வாழ்க்கையில் அவங்க கடையில் பொருள் வாங்கக்கூடாது, தமிழங்கடையில் போய் வாங்கு, அவன் கூட குறை சொன்னாலும் அவன்கிட்ட பேசி சண்டை போடு, அப்புறம் நல்லா திருத்து. மார்வாடி கடை, குஜராத்து கடை போகக்கூடாது. இதே அவன் கடை பிடிக்கிறான். சவுகார்பேட்டையில் தமிழன் போய் வீடு வாங்க முடியுமா? சென்னை சவுகார்பேட்டையில் புரசவாக்கத்தில் அடுக்குமாடி வைத்துக்கொண்டு ஜெயின் சொல்லி போர்டு போடுறான்ல, தமிழ்நாட்டை விட்டு விரட்டிடுவான் நம்மளை. பட்டதெல்லாம் போதும். ஒவ்வொருத்தரையும் வெளிநாட்டுக்காரனை விட்டு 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 இங்கே பட்டதெல்லாம் போதும். உன் இனத்து பேரே சொல்லக்கூடாதுப்பா, நீ தரக்குறைவு, தமிழன்னா தரக்குறைவு, திராவிடன்னா தான் அசல், அவன் இந்தியன் தான் அவன். இந்த மாதிரியிலேருந்து பாடம் கற்றுக்கொண்டு அவங்களுக்கு வேலை தரக்கூடாது. நம்ம தொழில் முனைவோர் எல்லாம் தமிழனை பார்த்து எடுங்க, தமிழச்சி எடுங்க. வரமாட்டேங்கிறான் வரமாட்டேங்கிறான், நம்மளும் சொல்லணும், நம்ம பசங்களை வேலைக்கு போங்கப்பான்னு சொல்லணும். அதற்காக தான் நாங்கள் ஒரு மாற்று திட்டம் ஒன்று சொல்கிறோம். வேலை வழங்கு வாரியம், தமிழர் வேலை வழங்கு வாரியம்னு அரசாங்கம் உருவாக்கணும்.
தமிழர் வேலை வழங்கு வாரியம் நம்ம எல்லாம் கூடி பேசுவோம் அடுத்தடுத்து. என்னன்னா, அரசாங்கம் அமைங்க, தெரு தெருவாக போய் கணக்கெடுங்க. நம்ம பிள்ளைகள் ஆண் பெண் எல்லாம் கணக்கெடுங்க. என்ன படிப்பு தரோம், என்ன வேலை உங்களுக்கு வேணும், எப்படி வேலை இல்லாமல் இருக்கீங்க என்று கணக்கெடுத்து வேலைக்கு போக தயாராக உள்ள பேரெல்லாம் பட்டியல் எடுத்துருங்க. அதே போல் தொழில் முனைவோர், தொழில் வைத்திருக்கிற நம்ம ஆட்கள்கிட்ட, வணிக மைய உள்ள தமிழர்கிட்ட போய் உனக்கு என்ன தரத்துக்கு ஆள் வேணும், ஆண் பெண் என்ன தொழிலாளி வேணும், என்ன தரத்துக்கு என்ன ஸ்கில்லு என்ன வேணும், அந்த பட்டியல் எடுங்க. உட்கார்ந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறி விடுங்க. இங்கே தனி புரோக்கர் இருக்காங்க. போய் வடநாட்டில் போய் ஆட்களை அழைச்சி வர்ற புரோக்கர் தமிழனே இருக்கான். அவன் கொண்டாந்து விட்டுட்டு போகிறான். மாதம் 10,000 ரூபா சம்பளம், அவனுக்கு அதில் 1000 ரூபா. வெளி மாநிலத்தவர் அவன் தான் கொண்டு வர்றது அதிகமாக. தமிழன்லேயே புரோக்கர் இருக்கான், மற்றவனும் இருக்காங்க, தமிழனும் இருக்கான். அந்த வேலைக்கெல்லாம் போகக்கூடாது. எனவே தமிழர் வேலை வழங்கு வாரியம் என்று ஒரு உருவாக்கி அரசுக்கு இந்த கோரிக்கை வைப்போம். அது அரசு செய்யவில்லை, செய்யாத போது நாமே செய்வோம். நாம் எல்லாரும் சேர்ந்து செய்வோம். இதுதான் காந்தியம். நமக்கு மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் காந்தியிடமிருந்தும் கற்றுக்கொள்ளுங்கள். ரெண்டும் கெட்ட ஆண்களிடமிருந்து கற்றுக்கொள்ளக்கூடாது. ஆமாம் ஆமாம், காந்தி கற்றுக்குங்க. காந்தி என்ன சொல்றாரோ செய்யார். அது இப்போ தீண்டாமை ஒழிப்புன்னா அவரை செஞ்சு காட்டினார். கோயிலுக்குள்ளே அழைச்சிட்டு போக சொன்னார். சாதாரண இல்லை. அது மாதிரி ஏழை எளிய வாழ்க்கை, விவசாய முன்னேற்றம், கைத்தொழில் இன்றைக்கி வரலாம் நிற்கிதே. அது சர்வோதயத்தில் இன்றைக்கு வரலும் உற்பத்தி பண்ணுறானே, நிற்கிதே. எனவே நான் தான் சொல்கிறேன், நம்ம ஒரு வேலை வழங்கு வாரியத்தை உருவாக்குவோம். அரசு செய்யவில்லை என்றால் வெளியாரை தடுத்து நிறுத்துவோம், வெளியேற்றுவோம். நாகாலாந்து, அருணாச்சல பிரதேசம், மிசோரம், இப்பொழுது மணிப்பூர் மாநிலங்களுக்கு இருக்கு inner line permit. Inner line permit அந்த மாநில அரசு விசா கொடுத்தா தான் போய் அடுத்த மாநிலத்துக்காரன் இருக்கலாம். இந்தியாக்காரனே, ஊபிக்காரனாக இருந்தாலும் பீகார்காரன் இருந்தாலும் அப்படி தான் போகலாம். அந்த இன்னர் லைன் பர்மிட் தமிழ்நாட்டுக்கு வேண்டும், திரிபுராவுக்கு வேண்டும் என்று கேட்டு கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். ஞாபகம் வச்சுக்கோங்க, இன்னர் லைன் பர்மிட் திரிபுராவுக்கு வேண்டும் என்பது அம்மா PK அவருடைய அமைப்பு திரிபுரா பீப்புள்ஸ் ஃப்ரண்ட் அதனுடைய கோரிக்கை. அது தற்செயலாக நாம தான் வச்சிருக்கிறோம். பாதிக்கப்பட்ட நாமெல்லாம் ஒரே மாதிரி தான் தீர்வை தேடுகிறோம். இந்த ஒற்றுமை வளரட்டும். அடுத்து சிந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி. நம்முடைய வீர தியாகி சங்கரலிங்கனாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.